வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரும் மீதும் என்றென்றும் என்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜ்ர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய மூன்றாவது அத்தியாயமான ஆலு இம்ரான் என்கின்ற அத்தியாயத்தினுடைய 102வது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் ஒரு கட்டளையிடும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி, நீங்கள் இறைவனை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள். அல்லாஹ்விற்கென்று ஒரு தகுதி இருக்கிறது. மற்ற மனிதர்களுக்கு பயப்படுவதை போன்றோ அல்லது வேறு சில விஷயங்களுக்கு நீங்கள் பயப்படுவதை போன்றோ இறைவனுக்கு அஞ்சக்கூடாது. அல்லாஹ் எந்த அளவிற்கு ஆற்றல் மிக்கவன், அல்லாஹினுடைய தகுதி என்ன, அவனினுடைய உயர்வு என்ன, அப்பேற்பட்ட ஒரு இறைவனுக்கு நாம் எப்படி அஞ்ச வேண்டுமோ அந்த விதத்தில் உங்களினுடைய இறையச்சத்தை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகிறார். இறையச்சத்தை தாண்டி எல்லா விதத்திலேயுமே நாம் இறைவனை நினைக்க வேண்டிய முறைப்படி நினைக்க தவறுவதாக இருக்கிறோம். அல்லாஹ்வை ஒரு சக மனிதர்களை போன்று இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு பார்வை இருக்கு ஒரு சில மக்களிடத்தில். அல்லாஹ்வை நம்ப வேண்டிய விதத்தில் நாம் நம்ப வேண்டும். இன்றைக்கு யோசித்து பாருங்கள், இறைவனை நாம் நம்ப வேண்டிய விதத்தில் நம்பிக்கொண்டிருக்கிறோமா? இப்ப நமக்கு ஒரு நோய் நொடி ஏற்பட்டுருச்சு. இந்த நோய்க்கான நிவாரணத்தை தேடி ஏராளமான மருத்துவர்களிடத்தில் சென்று கொண்டிருக்கிறோம். இங்கிருந்து எவ்வளவோ ஊர்கள் பயணம் சென்று செல்கிறோம். இங்க பார்க்க முடியலையா, சரி மதுரைக்கு போவோம், மதுரையிலையும் பார்க்க முடியாது, வேற ஒரு ஊருக்கு போவோம். இப்படி வேற வேற ஊருக்கு போய் புதுசு புதுசா டாக்டரை பார்த்து எல்லா விதமான முயற்சிகளையும் செய்ததற்கு பின்பாக இறுதியா இந்த நோய் தீரவே மாட்டேங்குது அப்படிங்கும் போது நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். சரி பள்ளிவாசலுக்கு போய் பார்ப்போம், அல்லாஹ்ட்ட தொழுது அழுது துவா செஞ்சு பார்ப்போம், அல்லாஹ் இந்த நோய் நொடியை நீக்குவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நம்மளால என்னெல்லாம் முயற்சியை செய்ய முடியுமோ அந்த முயற்சிக்கு முதலாவது இடத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுக்கு, இறைவனுக்கு இரண்டாவது இடத்தை கூட இல்லாமல் இறுதியான இடத்தை கொடுப்பதாக பல மக்களை நம்மால் பார்க்க முடியும். ஒரு சில நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா, அதுக்கு தேவையான மருத்துவர்களுக்கு செல்வது, எல்லா இடங்களிலும் செல்வது, நவீனமாக அறிவியல் ரீதியாக விஞ்ஞான ரீதியாக எப்படி இதை குணப்படுத்த முடியும், எப்படி நம்மால குழந்தை பெற்றுக் கொள்ள முடியும் என்று எல்லா விதமான மருத்துவர்களுக்கும் ஏராளமான ஹாஸ்பிட்டலுக்கும் செல்ல வேண்டியது. இறுதியாக சரி, எவ்வளவோ மருத்துவம் பார்த்தாச்சு, எவ்வளவோ ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கியாச்சு, நமக்கு ஒரு பதில் கிடைக்கிற மாதிரியே தெரியல. அல்லாஹ்ட்ட போய் தொழுகிறது துஆ செஞ்சு பார்ப்போம். இறுதியாக திரும்பக்கூடிய இடமாக இறைவன் இருக்கிறான். முதல் முதலான இடத்தை, முதலாவது அந்தஸ்தை யாருக்கு கொடுக்க வேண்டும்? இன்னும் ஒரு சில நபர்கள் எப்படின்னா துவா கேட்பதற்கு கூட தயங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்ப நமக்கு ஒரு 1 லட்சம் ரூபாய் கடன் இருக்குங்க, நம்ம அல்லாஹ்ட்ட என்ன துவா செய்வோம்? இறைவா எனக்கு ஒரு 1 லட்சம் ரூபாய் கொடு, இல்லாட்டி நான் எப்படியாவது தட்டி தடுமாறி ஒரு 80,000 ரூபாய் நான் சேர்த்துறேன், ஒரு 20,000 மட்டும் எப்படியாவது எனக்கு கொடுத்துரு என்று இறைவனிடத்தில் கேட்பவர்கள் இருப்பார்கள். அல்லாஹ்ட்ட 1 கோடி ரூபாய் கேட்கக்கூடாதா? 50 கோடி ரூபாய் கேட்கக்கூடாதா? 100 கோடி ரூபாய் கேட்கக்கூடாதா? அப்ப நமக்கு என்ன தெரியுமா சிந்தனை வரும்? ஒருவேளை அல்லாஹ் கொடுக்காம போயிட்டானா என்கின்ற ஒரு சிந்தனை வந்து தொற்றிக் கொள்ளும். ஏன் அந்த 1 லட்சத்தை அல்லாஹ் கொடுக்காம போயிட்டானா? நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது? இறைவனை நாம் எந்த இடத்தில் வைத்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம்? இறைவனை நம்ப வேண்டிய முறைப்படி நம்பினால் இறைவனை எதை வேண்டுமானாலும் கேட்கலாம். அல்லாஹ் மிகப்பெரிய ஆற்றல் மிக்கவன். அல்லாஹ் எதை வேண்டுமானாலும் செய்து முடித்து விடுவான். இப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கை நமக்கு இருந்தால் துவா செய்வதற்கு ஒரு தயக்கமே ஏற்படாது. எதை வேணாலும் கேட்பதற்கு ஆரம்பித்து விடுவோம். எவ்வளவோ அற்புதங்கள் நடந்திருக்கிறது. இறைவனை நம்ப வேண்டிய முறைப்படி நம்பினார்கள், உறுதியாக நம்பினார்கள். வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். இறை நம்பிக்கையாளர்கள் இறைவனே நம்பிக்கை கொண்டிருப்பார்கள், அல்லாஹ்வையே சார்ந்திருப்பார்கள். அந்த ஒரு நம்பிக்கை இன்றைக்கு பல மக்களிடத்தில் இல்லாமல் போயிருக்கிறது. ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கணும்னா நம்ம மூளை சொல்ற பேச்சு முதலாவதாக கேட்கிறோம். இந்த தீர்வுக்கு, இந்த பிரச்சனைக்கு எவ்வாறு தீர்வு காண்பது, எவ்வாறு நாம் முயற்சி செய்வது? முயற்சி எல்லாத்தையும் செஞ்சு முயற்சி பயனளிக்காத பட்சத்தில் இறைவனின் பக்கம் திரும்புவதாக இருக்கும். ஒரு பிரச்சனை, ஒரு தீர்வு வேணும், ஏதாவது நமக்கு வேண்டும் என்றால் உடனே இறைவனின் பக்கம் திரும்பணும். ஒரு சில மக்களுக்கு எப்படிப்பட்ட நினைப்பு இருக்கிறான், அல்லாஹ் நமக்கு கொடுக்காம போயிட்டா என்ன செய்வது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் இறைவனிடத்தில் இந்த உலக மலையை தங்கமாக மாற்றி என்னோடு நடக்க வைன்னு கேட்டா அல்லாஹ் நடக்க வைப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். யோசிச்சு பாருங்க, நம்ம கேட்போமா? ஒரு மலை அளவுக்கு தங்கம் அல்லாஹ் தான் கொடுக்க மாட்டான். அல்லாஹ் எப்படி அவ்வளவு தங்கத்தை நமக்கு கொடுப்பான்? மழை நடக்குமா? இதெல்லாம் நடக்கிற விஷயமா? இதெல்லாம் நடக்காது, சாத்தியமற்றது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் எவ்வளவோ அற்புதத்தை செஞ்சிருக்கிறான், இறந்தவர்களை உயிர்ப்பிக்க வைத்திருக்கிறான். இதெல்லாம் நடக்கிற காரியமா? இதெல்லாம் மனிதர்களால் செய்ய முடியுமா? செய்யவே முடியாது. அப்பேற்பட்ட காரியங்களை எல்லாம் இறைவன் சர்வ சாதாரணமாக செய்தவன். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இல்லாத நோயை நமக்கு இருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு நோய், பல ஆண்டுகளாக தொற்றிக் கொண்டிருந்த நோய், இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள், சரியானது. இன்றைக்கு எவ்வளவோ விஷயத்தை பார்க்கிறோம், மருத்துவ துறையிலெல்லாம் ஆச்சரியப்பட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். இதுக்கு வாய்ப்பே கிடையாது, இந்த மாதிரி நடக்கிறதுனா யாருக்குமே நடக்காது, இது ஒரு மெடிக்கல் மிராக்கிள், எப்படி நடந்துச்சுன்னே தெரியல
யாரின் மூலமாக நாடுவது? இறைவனின் மூலமாக நாடுவது. அப்ப நாம் முதலாவதாக திரும்ப வேண்டிய இடம், முதலாவதாக உதவி தேட வேண்டிய இடமாக இறைவனை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை நம்ப வேண்டிய விதத்தில் நம்ப வேண்டும். நாம் என்ன பிரார்த்தனை செய்தாலும் சரி, அது இறைவன் நிச்சயமாக அங்கீகரிப்பார். ஆக இனி வருகின்ற காலகட்டங்களில் இறைவனுக்கு உண்டான ஆற்றலை வைத்து, இறைவன் எப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆற்றல் மிக்கவர், அவனால் என்னவென்னவெல்லாம் செய்ய முடியுமோ அப்பேற்பட்ட தகுதிக்குரியவனாக அவனை நினைத்து அவனை நம்ப வேண்டிய முறைப்படி நம்பி அவனிடத்தில் இறையச்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய நன்மக்களாக ரப்பல் ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.